அச்சச்சோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சி போன RC book, 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto ஒரு நிமிஷத்தில் நம்ம எடுத்துக்கலாங்க. அதே போல் பேன் கார்டு, ஓட்டர் ஐடி இது எல்லாமே நம்ம ஒரு நிமிஷம் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய ஓட்டர் ஐடி புதுசாக அப்ளை பண்ணோம், நம்பர் வந்து மிஸ் ஆகிடுச்சு, நீங்கள் எந்த காலை பண்ணுறீங்க, தொலைஞ்சி போன RC book வந்து பேப்பர் டைப்பில் இருக்கிற கார்டு டைப் ஆகும். அதே போல் ஃபைனான்ஸில் இருந்தாலும் சரி, எந்த ஓடிபி எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்ம வண்டி புக்கை வந்து எடுத்துக்கலாங்க. அனைத்து வண்டியும். அதே போல் driving licence number, date of birth இருந்தால் போதுங்க, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் உடனே எடுத்து கொடுத்துருங்க. அதே போல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் எனக்கு தெரியல, எப்படி வந்து நான் எடுக்கிறேன்னாக்கா டிரைவிங் லைசன்ஸில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் பேரும் எப்படி இருந்துச்சோ அதை அனுப்பிச்சி விடுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. அந்த தகவலை வந்து நமக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ஓட்டர் ஐடியில் வந்து ஃபோட்டோ மாற்றணும், ஃபோன் நம்பர் மாற்றணும், அல்லது சாஃப்ட் காப்பி உங்கள் வீட்டுக்கு கார்டு ரீப்ரிண்ட் ஆகி வரணும், பேன் கார்டு வந்து தொலைஞ்சு போச்சு, புதுசாக அப்ளை பண்ண கரெக்ஷன், எல்லா தகவலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய WhatsApp number 6381178 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.